அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். யோ இரியா, கேப்பு விட்டு அடியா, விடாம அடிக்கிற. அதான் எவ்வளோ அடித்தாலும் தாங்குறல்ல, அப்புறம் என்னையா உனக்கு? எங்கேயோ இருந்து அடி வாங்குறதுக்குன்னே வந்திருக்கான்னு கொஞ்சம் கூட ஃபீல் பண்ண மாட்டியா? ஆ, நான் எதுக்குடா ஃபீல் பண்ணணும்? ஆ, அப்புறம் எனக்கு கோபம் வந்துச்சு. என்னது கோபம் வருமா? இரு இரு, என்னோட ஆளுங்க இன்னும் ரெண்டு பேரை கூப்பிடுறேன். ஆஹா, பேச பேச ஆளு கூடுதே ஐயா. நான் சொன்னதை நம்பிட்டீங்களா? ஐயோ ஐயோ, தமாசுக்கு சொன்னேன். வேற யாரும் வேண்டாம், நீங்களே போதும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட், காயமோ ரத்தமோ வராத அளவுக்கு எவ்வளோ வேணாலும் அடிங்க. ஆமாம்.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா அடி வாங்கி முடிச்சாச்சு. ஒரு சைஸாக தான் ஏன் அடிச்சிருக்கான். நாம் சொன்ன மாதிரி ரத்தம் வரல. ஆனால் உள்ளுக்குள்ளே என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் உடஞ்சிருக்குன்னு தெரியல. ஏன் சார், நான் கிளம்பலாமா? அதுக்குள்ளே என்னடா அவசரம்? என்னது அதுக்குள்ளேயா? சார், நீங்கள் அடிக்க தொடங்கி 2 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. ஸ்கெட்சு போட்டு தூக்கிட்டு தான் நீ போகிற. ஆஹா, மறந்துருவான்னு நினச்சேன் ஐயா, கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கான். தெரியாத்தனமாக ஒரு டைலாக்கை பேசி வசமாக மாட்டிக்கிட்டேன் ஐயா. இப்போ இவங்கிட்ட என்ன சொல்லி தப்பிக்கிறது? 6 ரவுண்டு முடிஞ்சதும் விட்டுருவான்னு பார்த்தா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான் ஐயா. நீங்கள் நான் ஸ்கெட்ச் போட்டு தூக்கணும்னு சொன்னதும் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க. ஏய், ஸ்கெட்சு போட்டு தூக்குவேன்னு சொல்லல, தூக்கி காட்டுறா. ஆஹா, ஸ்கெட்சு போட்டு தூக்கலைன்னா இவன் இன்னைக்கு நம்மளை விடமாட்டான் போல இருக்கே ஐயா. எப்படியாவது சமாளிக்க வேண்டியது தான். சொன்னால் கேட்க மாட்டல்ல, நிஜமாவே ஸ்கெட்சு போட்டு தூக்கி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் ஸ்கெட்சு பேனா. நல்லா பார்த்துக்கங்க. இதை வந்து இப்படி போடணும். இப்போ போட்டுட்டானா, இப்போ இதை வந்து அப்படியே தூக்கணும். ஆமாம், இதுதான் ஸ்கெட்சு போட்டு தூக்கிறதுங்கிறது. டிஷ்யூ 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 tissue tissue. எம்மா எப்பா எம்மா எப்பா. நான் கண்டமான ரவுடியெல்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் காமெடி ரவுடியை பார்த்ததில்ல. இன்னைக்கு பார்த்துட்டேன், பொழைச்சிப்போ. காமெடி ரவுடியாக இருக்கிறதுனால உன்னை உயிரோடு விடுறேன்.
A few moments later.
அப்பாடா, உயிர் தப்பிச்சேன்டா சாமி. நல்ல வேலை, ஸ்கெட்ச் மேட்ரு நம்மளை காப்பாற்றிருச்சு. ஆஹா, அடிக்கிறப்ப அடியோட வலியை கூட தாங்கிக்கலாம் போல இருக்கு. அடி வாங்கிட்டு எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. ஆ, முன்னாடி இதுவும் வச்சு அடிச்சிருக்க கூடாது, உள்ளே கொண்டு போய் வச்சு அடிக்கிறாங்களே ஐயா. ஆ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.